தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். வறியோர்க்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார். ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். அன்பு இறைவா, உம் பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவர் மீதும் இரக்கம் கொண்டு எங்கள் ஒவ்வொருவரின் வாழ்வையும் நீர்தாமே ஆசிர்வதிக்க வேண்டுமாய், எங்கள் ஒவ்வொருவரின் ஜெபத்திற்கும் பதில் கொடுக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று. ஆண்டவரின் வார்த்தையில் நம்பிக்கை கொள்ள அழைக்கும் வார்த்தைகள் ஐந்திலிருந்து இருபத்தி ஐந்து முடிய. யூதேய நாட்டில் ஏரோது அரசனாக இருந்த காலத்தில் அபியா வகுப்பைச் சேர்ந்த சக்கரியா என்னும் பெயர் கொண்ட குரு ஒருவர் இருந்தார். அவர் மனைவி ஆரோனின் வழி வந்தவர். அவர் பெயர் எலிசபெத்து. அவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஏனெனில் எலிசபெத்து கருவுற இயலாதவராயிருந்தார். மேலும் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாயும் இருந்தார்கள். தம்முடைய பிரிவின் முறை வந்தபோது சக்கரியா கடவுளின் திருமுன் குருத்துவ பணி ஆற்றி வந்தார். குருத்துவ பணி மரபுக்கு ஏற்ப ஆண்டவரின் திருக்கோவிலுக்குள் சென்று தூபம் காட்டுவது யார் என்று அறிய சீட்டு குலுக்கி போட்டபோது அது சக்கரியா பெயருக்கு விழுந்தது. அவர் தூபம் காட்டுகிற வேளையில் மக்கள் கூட்டத்தினர் அனைவரும் வெளியே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆண்டவருடைய தூதர் ஒருவர் தூப பீடத்தின் வலப்பக்கத்தில் நின்றவாறு அவருக்கு தோன்றினார். அவரை கண்டு சக்கரியா அச்சமுற்று கலங்கினார். வானதூதர் அவரை நோக்கி, சக்கரியா, அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. உம் மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர். அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சி அடைவர். அவர் ஆண்டவர் பார்வையில் பெரியவராயிருப்பார். திராட்சை மதுவோ வேறு எந்த மதுவோ அருந்த மாட்டார். தாய் வயிற்றில் இருக்கும் போதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவார். அவர் இஸ்ரேல் மக்களுள் பலரை தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார்.
எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையையும் உடையவராய் அவருக்கு முன் செல்வார். தந்தையரும் மக்களும் உளம் ஒத்துப்போகச் செய்வார். நேர்மையாளர்களின் மனநிலையை கீழ்ப்படியாதவர்கள் பெறச் செய்வார். இவ்வாறு ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்களினத்தை ஆயத்தம் செய்வார் என்றார். சக்கரியா வானதூதரிடம், இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே என்றார். அதற்கு வானதூதர் அவரிடம், நான் கபிரியேல், கடவுளின் திருமுன் நிற்பவன். உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன். இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீர் நம்பவில்லை. ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராயிருப்பீர். உம்மால் பேசவே இயலாது என்றார். மக்கள் செக்கரியாவுக்காக காத்திருந்தனர். திருக்கோவிலில் அவர் காலந்தாழ்த்துவதை குறித்து அவர்கள் வியப்படைந்தார்கள். அவர் வெளியே வந்தபோது அவர்களிடம் பேச முடியாமல் இருந்தார். ஆதலால் அவர் திருக்கோவிலில் ஏதோ காட்சி கண்டிருக்க வேண்டும் என அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர் அவர்களிடம் சைகைகள் வாயிலாக உரையாடி வந்தார். பேச்சற்றே இருந்தார். அவருடைய திருப்பணி காலம் முடிந்ததும் அவர் வீடு திரும்பினார். அதற்கு பின்பு அவர் மனைவி எலிசபெத்து கருவுற்று ஐந்து மாதம் அளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார். மக்களுள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அன்பு கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவிற்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளால் ஆகாதது என்று எதுவுமே இல்லை என்பதற்கு இன்றைய நற்செய்தி ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இன்றைய நற்செய்தியிலே செக்கரியா மற்றும் எலிசபெத் என்ற வயதான தம்பதியினரின் வாழ்வை பற்றி நாம் வாசிக்க கேட்டோம். அவர்களது இந்த நிகழ்வு நம்பிக்கை இழந்த இதயங்களுக்கு ஒரு மிக பெரிய நம்பிக்கை கொண்டு வரும் செய்தியாக இருக்கிறது. சக்கரியா ஒரு குருவாக இருந்தார். அபியா பிரிவை சார்ந்தவர். எலிசபெத்து ஆரோனின் வம்சத்திலிருந்து வந்தவர். இவர்கள் இருவருமே கடவுள் முன்னிலையில் நேர்மையாய் விளங்கினார்கள் என்று நாம் இன்று வாசிக்க கேட்டோம். அப்படி என்றால் கடவுளுடைய கட்டளைகள் அனைத்தையுமே அவர்கள் கடைபிடிக்கிறார்கள். குற்றமற்ற முறையில் வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பது பொருளாகிறது. இவர்கள் தூயதொரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு குறை இருந்தது. அது என்னவென்றால் அவர்களுக்கு குழந்தையே இல்லை. அந்த காலத்தில் குழந்தை இல்லாதது ஒரு சாபக்கேடாக கருதப்பட்டது. மக்கள் நினைத்தார்கள், கவர் கடவுள் இவர்களை ஆசிர்வதிக்கவில்லை, இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள், ஏதோ குற்றம் செய்திருக்கிறார்கள் என்று.
ஆனால் ஆண்டுகள் பல கடந்தன. அவர்களுக்கும் வயதாகி விடுகிறது. நம்பிக்கையும் மெல்ல மெல்ல அணைந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தானே. கேட்ட உடனே நமக்கு ஆண்டவரிடமிருந்து ஆசீர் கிடைக்கவில்லை என்றால் நம்பிக்கை மெல்ல மெல்ல கரைந்து கொண்டு இருக்கும். அதே போல் தான் இவர்களுடைய வாழ்க்கையிலும் நம்பிக்கை கரைய தொடங்குகிறது. அப்படி இருந்தும் சக்கரியா தன்னுடைய குருத்துவ பணியை தொடங்குகிறார். நினைத்து பார்ப்போமானால் அவளுடைய அவருடைய இதயம் எவ்வளவு சோர்ந்து போயிருக்கும். நான் கேட்பது எதுவுமே கிடைக்கவில்லை, ஆண்டவர் எனக்கென ஒரு வம்சத்தை கொடுக்கவில்லை என்று எவ்வளவு சோர்ந்து போயிருப்பார். அப்படி இருந்தும் அவர் ஆண்டவருக்கு தூபம் காட்டுகிறார். இந்த நிகழ்வு, அதாவது ஆண்டவர் முன்னிலையிலே தூபம் காட்டுவது என்பது அவர்களுடைய வாழ்க்கையிலேயே ஒரு முறைதான் வரும். அப்படி சீட்டு போட்டு பார்க்கிற பொழுது சக்கரியாவின் பெயர் வருகிறது. அவருக்கு அந்த ஒரு வாய்ப்பு, ஆண்டவருக்கு தூபம் காட்டுகின்ற அந்த ஒரு வாய்ப்பு, பாக்கியம் கிடைக்கிறது. சக்கரியாவும் உள்ளே செல்கின்றார். அப்பொழுது கபிரியேல் வானதூதர் அவருக்கு தோன்றுகிறார். அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது என்று கூறுகிறார். உன்னுடைய மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு யோவான் என பெயரிடுவீர் என்று அனைத்தையுமே கூறுகிறார். ஆனால் சக்கரியாவால் இதை நம்ப முடியவில்லை. அவர் கேட்கிறார், இது எப்படி சாத்தியம்? ஏனென்றால் நானும் வயதானவன், என்னுடைய மனைவியும் வயதானவள் என்று. இது ஒரு விதத்தில் நியாயமான சந்தேகமாகத்தான் இருக்கலாம். இது நமக்கு பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாமின் மனைவி சாராவின் அந்த சிரிப்பை நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவரின் தூதர் ஆபிரகாம் இடத்துல வந்து சொல்லுகிற பொழுது, அடுத்த முறை வருகிற பொழுது, உன்னுடைய மனைவி சாராள் உனக்கென ஒரு மகனை பெற்றெடுப்பார் என்று கூறுகிற பொழுது உள்ளே இருந்து சாராள் சிரிக்கிறாள். அதைத்தான் இந்த இந்த சக்கரியாவின் சந்தேகம் நமக்கு நினைவூட்டுகிறது. ஆனால் கபிரியேல் வானதூதர் சொல்லுகிறார், நான் கபிரியேல், கடவுளின் முன்னிலையில் நிற்பவன். நீங்கள் நம்பாததால் குழந்தை பிறக்கும் வரை உங்களால் பேச இயலாது என்று கூறுகிறார். சக்கரியா பேச முடியாமல் இருக்கிறார். ஒன்பது மாதங்கள் அமைதி, ஒன்பது மாதங்கள் கடவுளை பற்றின சிந்தனை. கடவுள் யோவானுடைய பிறப்பிற்கு பின்பு அவருக்கு பேச்சாற்றலை கொடுக்கிறார். இந்த நிகழ்வு நமக்கு மூன்று விதமான செய்திகளை உணர்த்துகிறது. முதலாவது, கடவுளின் நேரம் என்பது நம்முடைய நேரம் என்பது அல்ல. சக்கரியா எலிசபெத்து பல ஆண்டுகளாக காத்திருந்தார்கள், தினமும் ஜெபித்திருப்பார்கள்.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி மன்றாடி இருப்பார்கள். ஆனால் எத்தனையோ ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதாயிற்று. ஆனால் கடவுள் சரியான நேரத்தில் அவர்களுடைய ஜெபத்தை கேட்டார், அவர்களுக்கு பதில் கொடுத்தார். இன்று நாமுமே பாத் காத்து கொண்டிருக்கிறோம். எதற்காக காத்திருக்கிறோம்? ஒருவேளை நம்முடைய நம்முடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பிற்காக இருக்கலாம், குழந்தைகளின் திருமணத்திற்காக இருக்கலாம், குழந்தை பாக்கியத்திற்காக இருக்கலாம், நோய் குணமாவதற்காக இருக்கலாம். அப்படி பல்வேறு விதமான வேலைகளுக்காக நாம் காத்திருக்கலாம். அனைத்திற்காகவும் பொறுமையோடு இருப்போம். கடவுள் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை. அவர் அவருடைய நேரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய நேரம் வருகிற பொழுது நமக்கான பதிலை ஆண்டவர் கண்டிப்பாக கொடுப்பார். இரண்டாவதாக, நமது இல்லை என்ற வார்த்தை கூட கடவுளால் ஆம் என்று மாற்ற முடியும். அவர்கள் எத்தனையோ காலங்கள் ஜெபித்தார்கள், எத்தனையோ முறை இல்லை இல்லை என்று அவர்கள் ஏங்கி இருப்பார்கள். எனக்கு குழந்தை இல்லை, ஆண்டவர் முன்னிலையிலே நான் நிற்க தகுதி இல்லை என்று அவர்கள் பல விதங்களிலே ஏங்கி இருக்கலாம். ஆனால் அந்த அனைத்து இல்லைகளுக்கும் ஆண்டவர் ஆம் என்று பதிலளித்தார். அவர்கள் வாயிலாக உங்களுக்கு ஒரு குழந்தை கூட கிடைக்கும், கொடுக்கப்படும் என்று வாக்கு கொடுத்து அவர்களுடைய இல்லாமையிலிருந்து அவர்கள் அனைத்திற்கும் ஆறுதலாக அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே எத்தனையோ இல்லை இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் அமைதி இல்லாமல் இருக்கலாம், ஆசீர் இல்லாமல் இருக்கலாம், ஜெபம் கேட்கப்படாமல் இருக்கலாம். நம்பிக்கையை இழந்து விடாமல் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். மூன்றாவதாக, கடவுள் நமக்கு பேசாமல் இருக்கும்போது நாம் கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். சக்கரியா ஒன்பது மாதங்கள் பேச முடியாமல் இருந்தார். அந்த அமைதி அவரை மாற்றுகிறது. அவர் கடவுளை புதிதாக பார்க்கின்றார். கடவுளுடைய வார்த்தையை புதிதாக கேட்க கற்றுக்கொள்ளுகிறார். இன்று நம்முடைய வாழ்க்கை மிகவும் சத்தமாக இருக்கிறது. தொலைக்காட்சி சத்தமாக இருக்கலாம், மொபைல் சத்தமாக இருக்கலாம், குடும்ப சண்டைகளாக இருக்கலாம், சமூக ஊடகங்கள், அப்படி பலவிதமான சத்தங்களுக்கு மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது நாம் கடவுளை கேட்கிறோம்? சிந்தித்து பார்ப்போம். அமைதியில் நாம் அவரோடு நேரம் செலவிடுகிற பொழுது அவருடைய வார்த்தையை நாம் கேட்க முடியும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சக்கரியா ஊமையாக இருந்தார். ஆனால் பின்னர் அவர் கடவுளை ஆராதிக்கும் பாடலை பாடுகிறார். எலிசபெத்து மலடியாக இருந்தார். ஆனால் திருமுழுக்கு யோவானின் தாயாக மாறினாள்.
கடவுள் எப்பொழுதும் நம்முடைய பிரார்த்தனைகளை, ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். சில நேரங்களில் அவர் நம்மை காத்திருக்க கூறலாம். சில நேரங்களில் அவர் இப்பொழுது உனக்கு இல்லை என்று கூறலாம். ஆனால் அவருடைய பதில் எப்பொழுதுமே நமக்கு அவருடைய அன்பு. நம்பிக்கையோடு நாம் காத்திருக்கிற பொழுது அவரது ஆசீர். நம்பிக்கையோடு நாம் காத்திருக்கிற பொழுது அவர் நம்மோடு தங்கி சக்கரியா மற்றும் எலிசபெத் அம்மாளின் வாழ்க்கையில் செய்த அதே புதுமையை நம்முடைய வாழ்க்கையிலும் செய்வார். ஆகவே நாம் கடவுளோடு நம்பிக்கையோடு கடவுளுடைய வருகைக்காக காத்திருப்போம். கடவுளோடு ஒப்புரவு செய்து கொள்வோம். நம்பிக்கையை இழக்காமல் இருப்போம். ஆசீர் பெறுவோம். ஆமென்.